அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே புனிதமான மாதத்தில் புனிதமான நாட்களில் ஒரு மிகச்சிறந்த நாளில் இருக்கோம். ஏன்னா இன்றைக்கு வியாழக்கிழமை. நம்ம எப்போதுமே வியாழக்கிழமையில் கூடுதலான அமல்களை நம்ம செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கோம். தொடர்ந்து அதற்கான அமல்களையும் நம்ம பார்த்துட்டு வர்றோம். ஏன்னா வியாழக்கிழமை மக்ரீபில் கேட்கக்கூடிய துஆக்கள் நமக்கு மறுக்கப்படாது. அப்படி பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கு நம்ம ரொம்ப ஸ்பெஷலான நாளில் இருக்கோம். ஏன்னா நமக்கு வியாழக்கிழமை நாளாகவும் இருக்குது. இன்றைக்கு மக்ரீப்லேருந்து நமக்கு அரஃபா நாளும் தொடங்கிருது. அரஃபா நாள் எப்படிப்பட்டது? அந்த நாள் முழுக்க ஒவ்வொரு நொடி பொழுதுமே நமக்கு மிக உன்னதமான நேரம். அந்த நேரத்தில் கேட்கக்கூடிய ஒவ்வொரு துவாவும் நமக்கு கபூலாகும். அரஃபா நாள் அப்படின்னா இன்றைக்கு மக்ரீப்லேருந்து நாளை மக்ரீப் வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் துவா கேட்டுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க. நீங்கள் அமல்கள் பாதி செய்யுங்க, மீதி பாதியை துவா கேட்பதற்காக நீங்கள் ஒதுக்குங்க. இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் இனி வரக்கூடிய காலம், இனி நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கை, நீங்களும் உங்களுடைய குடும்பம் நினைத்து பார்க்காத ஒரு பெருவாழ்வை நீங்கள் வாழ்வீங்க. ஏன்னா இந்த நாள் அப்படிப்பட்ட நாள். இந்த நாளை நம்ம தேர்ந்தெடுக்கப்பட்ட அமல்களை நம்ம செய்யணும். அப்படி இன்றைக்கு நான் உங்களுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட 40 திக்ருகளை நான் சொல்ல போகிறேன். இந்த திக்ருகளை பற்றி சுருக்கமாக நான் சொல்கிறேன். இந்த திக்ருகள் அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு நபிமார்களுக்கும் கொடுக்கப்பட்டது. அந்த நபிமார்கள் எல்லோருமே ஒரு தடவை தான் இதை ஓதி கேட்பாங்க. அவங்க பெரிய பிரச்சனையில் இருப்பாங்க, இனி வாழ்வா சாவா அப்படிங்கிற நிலையில இருப்பாங்க. ஆனால் இந்த துவாவை ஒரு முறை ஓதுவாங்க, அல்லாஹ் தஆலா உடனே அவங்கள லேசாக்கிடுவான். உடனடியாக அவங்களுடைய துவாவை அங்கீகரிப்பான். இந்த துவாக்கள் எல்லாமே அவங்களுக்கு மட்டும் கிடையாது, நம்ம எல்லோருக்குமே சேர்த்து தான் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். எனவே இதில் இருக்கக்கூடிய ஒரு திக்கரை நீங்கள் முன்னிட்டு அல்லாஹ்விடத்தில் கேட்டாலே அல்லாஹ் தஆலா உங்களோட வாழ்க்கையை வளமான பாதைக்கு கொண்டு போவான். உடனடியாக உங்களுடைய துவாவுக்கு பதில் தருவான். இந்த 40ஐயும் சேர்த்து நீங்கள் கேளுங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஒரு நற்பாக்கியம் கிடைச்சது அப்படின்னாலே போதும், நம்ம எல்லோருமே நல்ல அதிர்ஷ்டசாலியாக தான் இருக்க முடியும். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு இந்த 40 திக்கரை நீங்கள் எப்படியாவது பார்த்து ஒரு முறை ஓதிடுங்க. அல்லது நான் ஓதுறதையாவது நீங்கள் போட்டு கேளுங்க. காதில் கேட்டீங்கன்னா கூட உங்களுடைய துவாக்கள் கபூலாகும். ஏன்னா இந்த 40மே அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்த பொக்கிஷங்கள் அப்படின்னு தான் நான் சொல்வேன். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றும் நாளையும் கட்டாயமாக இதை நீங்கள் போட்டு ஒரு முறையாவது கேளுங்க. இன்றைக்கு வியாழக்கிழமை, நாளைக்கு அரஃபாவினுடைய தினம். இந்த 2 நாட்களுமே நீங்கள் இதை போட்டு கேளுங்க. அப்படிப்பட்ட மகத்தான திக்ருகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த திக்ருகள் தான் அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் சொல்லப்பட்ட 40 ரப்பனா துவாக்கள். இந்த 40லையுமே ரப்பனா அப்படிங்கிற வார்த்தை இருக்குது. அதுதான் இஸ்முல் ஆலம் அப்படின்னு சொல்லப்படுது. துவா கபூல் ஆகக்கூடிய ரகசிய வார்த்தை அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த 40 ரப்பனா துவாக்களையுமே நம்மால் முடிஞ்சது அப்படின்னா வாழ்க்கையில் நம்ம மனனம் செஞ்சு வச்சுக்கணும். இதை மட்டும் மனனம் செஞ்சாலே போதும், அல்லாஹ்விடத்துலேருந்து நம்ம தினசரி ஒவ்வொன்றாக கேட்டு வாங்கிக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவு இது ஒரு மந்திரங்கள் அப்படின்னு தான் நான் சொல்வேன். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் மகத்தான நாட்களை தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஓதுங்க, அல்லது வெள்ளிக்கிழமை ஓதுங்க. இது மாதிரியான சிறந்த நாட்களில் இந்த 40 ரப்பனா துவாக்களையும் பார்த்து ஒரு முறை ஓதிட்டு உங்களுடைய துவாவை கேளுங்க. இதற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது, ஏராளமான பலன்கள். அதை பற்றி நம்ம சொன்னோம் அப்படின்னா சொல்லிக்கிட்டே போகலாம். இன்ஷா அல்லாஹ் கட்டாயமாக நீங்கள் ஓதுங்க. அரபி தெரியாதவங்க கவலையே பட வேண்டாம். 40 ரப்பனா துவாக்களையும் அரபி, தமிழ், தமிழாக்கத்தோட பொருளோட போட்டு தெளிவாக உங்களுக்கு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன். இன்ஷா அல்லாஹ் இதுவரை நீங்கள் அந்த மாதிரி தெளிவாக ஒரு லிங்கை நீங்கள் பார்க்கவே முடியாது. அந்த அளவு பார்த்தாலே ஓதக்கூடிய வகையில், ஆர்வத்தை தூண்டக்கூடிய வகையில் அழகாக போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இப்போ அந்த 40 ரப்பனா துவாக்களையும் நான் உங்களுக்கு ஒன்றன் பின் ஒன்றாக நான் ஓதி காமிக்கிறேன். அரபியை மட்டும் நான் உங்களுக்கு ஓதி காட்டுறேன். இன்ஷா அல்லாஹ் ஓத முடியாதவங்க காதில் கேட்டுக்கோங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமியுல் அலீம். ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமீன லக வமின் துர்ரியத்தினா உம்மத்தம் முஸ்லிமத்தல் லக வஅரினா மனாசிகனா வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தவ் வஃபில் ஆஹிரதி ஹஸனத்தவ் வகினா அதாபன்னார். ரப்பனா அஃப்ரிக் அலைனா சப்ரவ் வசப்பித் அக்தாமனா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். ரப்பனா லா துஆஹித்னா இன் நசீனா அவ் அஹ்தனா. ரப்பனா வலா துஹம்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா. ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாக்கத லனா பிஹி வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். ரப்பனா லா துஸிஅ குலூபனா பஅத இத் ஹதைதனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மத்தன் இன்னக அன்தல் வஹ்ஹாப். ரப்பனா இன்னக ஜாமிஉன் நாசி லியௌமில் லா ரைப ஃபீஹி இன்னல்லாஹ லா யுஹ்லிஃபுல் மிஆத். ரப்பனா இன்னனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா துனூபனா வகினா அதாபன்னார். ரப்பனா ஆமன்னா பிமா அன்சல்த வத்தபஅன ரசூல ஃபக்துப்னா மஅ ஷாஹிதீன். ரப்பனா அஃப்ரிக் லனா துனூபனா வ இஸ்ராஃபனா ஃபீ அம்ரினா வ சப்பித் அக்தாமனா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலன் சுப்ஹானக ஃபகினா அதாபன்னார்.
ரப்பனா இன்னக மன் துத்ஹிலின் நார ஃபகத் அஹ்ஸைதஹு வமா லில் ஸாலிமீன மின் அன்சார். ரப்பனா இன்னனா சமிஅனா முனாதியை யுனாதி லில் ஈமானி அன் ஆமினு பிரப்பிக்கும் ஃபஆமன்னா. ரப்பனா ஃபக்ஃபிர் லனா துனூபனா வகஃபிர் அன்னா சய்யிஆத்தினா வதவஃபனா மஅல் அப்ரார். ரப்பனா வ ஆத்தினா மா வஅத்தனா அலா ருசுலிக வலா துஹ்ஸினா யௌமல் கியாமத்தி இன்னக லா துஹ்லிஃபுல் மிஆத். ரப்பனா ஆமன்னா ஃபக்துப்னா மஅஷ் ஷாஹிதீன். ரப்பனா அன்சில் அலைனா மாஇதத்தம் மினஸ் ஸமாஇ தகூனு லனா ஈதல் லிஅவ்வலினா வ ஆஹிரினா வ ஆயத்தம் மின்க வர்சுக்னா வ அன்த கைருர் ராசிகீன். ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். ரப்பனா லா தஜஅல்னா மஅல் கௌமில் ஸாலிமீன். ரப்பனா ஃப்தஹ் பைனனா வ பைன கௌமினா பில் ஹக்கி வ அன்த கைருல் ஃபாத்திஹீன். ரப்பனா அஃப்ரிக் அலைனா சப்ரவ் வ தவஃபனா முஸ்லிமீன். ரப்பனா லா தஜஅல்னா ஃபித்னத்தல் லில் கௌமில் ஸாலிமீன் வ நஜ்ஜினா பிரஹ்மதிக மினல் கௌமில் காஃபிரீன். ரப்பனா இன்னக தஅலமு மா நுஹ்ஃபி வ மா நுஅலினு வ மா யஹ்ஃபா அலல்லாஹி மின் ஷைஇன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமா. ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துஆ. ரப்பனா ஃக்ஃபிர் லீ வ லிவாலிதைய வலில் முஅமினீன யௌம யகூமுல் ஹிசாப். ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மத்தவ் வ ஹய்யில் லனா மின் அம்ரினா ரஷதா. ரப்பனா இன்னனா நகாஃபு ஐ யஃப்ருத அலைனா அவ் ஐ யத்கா. ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த கைருர் ராஹிமீன். ரப்பனா அஸ்ரிஃப் அன்னா அதாப ஜஹன்னம இன்ன அதாபஹா கான கராமன் இன்னஹா சாஅத் முஸ்தகர்ரவ் வ முகாமா. ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுனி வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. ரப்பனா லகஃபூருன் ஷகூர். ரப்பனா வசிஅத குல்ல ஷைஇன் ரஹ்மத்தன் வ இல்மன் ஃபக்ஃபிர் லில்லதீன தாபு வத்தபஉ சபீலக வகிஹிம் அதாபல் ஜஹீம். ரப்பனா வஅத்ஹில்ஹும் ஜன்னாத்தின் அத்னில்லதி வஅத்தஹும் வமன் ஸலஹ மின் ஆபாஇஹிம் வ அஸ்வாஜிஹிம் வ துர்ரியாத்திஹிம் இன்னக அன்தல் அஸீஸுல் ஹகீம். வகிஹிமுஸ் ஸய்யிஆத்தி வமன் தகிஸ் ஸய்யிஆத்தி யௌமஇதின் ஃபகத் ரஹிம்தஹு வதாலிக ஹுவல் ஃபௌஸுல் அலீம். ரப்பனா ஃக்ஃபிர் லனா வலிஇஹ்வானினல்லதீன சபகூனா பில் ஈமானி வலா தஜ்அல் ஃபீ குலூபினா கில்லல் லில்லதீன ஆமனூ ரப்பனா இன்னக ரஊஃபுர் ரஹீம்.
ரப்பனா அலைக்க தவக்கல்னா வ இலைக்க அனபுனா வ இலைக்கல் மசீர். ரப்பனா லா தஜஅல்னா ஃபித்னத்தல் லில்லதீன கஃபரு வக்ஃபிர் லனா ரப்பனா இன்னக அன்தல் அஸீஸுல் ஹகீம். ரப்பனா அத்மிம் லனா நூரனா வக்ஃபிர் லனா இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். சுப்ஹான ரப்பிக்க ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ், ஒவ்வொன்றுமே தேர்ந்தெடுக்கப்பட்ட வார்த்தைகள், தேர்ந்தெடுக்கப்பட்ட துஆக்கள், ஒவ்வொரு நபிமார்களும் ஓதிய அனைத்தையும் ஒன்று சேர்த்து ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்ததற்கே முதல்ல நம்ம நன்றி செலுத்தணும். அல்ஹம்துலில்லாஹ், ஒவ்வொன்றுமே பொக்கிஷமான திக்ருகள். இது நபிமார்களுக்கு மட்டும் கிடையாது, நமக்கும் அல்லாஹ் தஆலா ஒரு பொக்கிஷமாக தான் கொடுத்துருக்கிறான். இந்த திக்ருகளை எல்லாம் நம்ம முன்வைத்து அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்க மறந்துடுறோம். அல்லாஹ் தஆலா துஆ கபூல் ஆகிறதுக்கு எத்தனையோ அம்சங்களை சொல்லியிருக்கான். அதில் ஒரு மிகச்சிறந்த ஒரு அம்சம் அப்படின்னா இந்த ரப்பனா துஆக்கள் தான். இதில் ஏதாவது ஒன்றை எடுத்து கேட்டாலே நமது துஆ கபூல் ஆகும். எனவே இந்த அற்புதமான ரப்பனா துஆக்களை இன்ஷா அல்லாஹ் சிறந்த நாட்களை தேர்ந்தெடுத்து நீங்கள் ஓதுங்க, அல்லது ஓதுறதை போட்டு கேட்டுட்டு ஆமீன் சொல்லுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா எல்லா நபிமார்களுக்கும் கொடுத்தது போல அனைத்து நியமத்துக்களையும் அருட்கொடைகளையும் பரக்கத்தையும் நமக்கும் கொடுப்பான். நம்முடைய துஆக்களையும் உடனுக்குடன் அங்கீகரிப்பான். ஏன்னா நபிமார்கள் எல்லாமே கடைசி கட்டத்தில் இருப்பாங்க, கடைசி நேரத்தில் வாழ்வா சாவாங்கிற நேரத்தில் இருப்பாங்க. இந்த துவாக்களை ஓதுவாங்க, உடனே அல்லாஹ் தஆலா அவங்கள காப்பாற்றிடுவான், அதிசயங்களை ஏற்படுத்துவான். அப்படிப்பட்ட அதிசயங்களை நமது வாழ்விலும் ஏற்படுத்தணும் அப்படின்னா இந்த திக்ருகளின் மேலே முழு நம்பிக்கை வச்சு இதை நம்ம பிடிவாதமாக ஓதி அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடியவங்களா நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்மளும் ஜெயிக்கலாம். எனவே உங்களுக்கு எப்படிப்பட்ட தேவைனாலும் இந்த ரப்பனா துவாக்களில் ஏதாவது ஒரு ரப்பனா துவாவை எடுத்து நீங்கள் திக்ரு செய்யுங்க. ஏன்னா ரப் அப்படிங்கிற வார்த்தையே அல்லாஹுக்கு ரொம்ப பிடிச்சது. அதை கேட்டாலே அல்லாஹ் அப்படியே மயங்குறான். நம்ம அதற்கு பிறகு கேட்கக்கூடிய எல்லா துவாவையும் உடனுக்குடன் நமக்கு கபூலாக்கி தருவான். எனவே இந்த ரப்பனா துவாக்களை நீங்கள் எப்போதுமே விட்டுறாதீங்க. எல்லா சிறந்த நாட்கள்லையும் தேர்ந்தெடுத்து இதை ஓதுறதை நீங்கள் வழக்கமாக்கிக்கோங்க உங்களோட வாழ்நாளில். கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுவும் இன்றைக்கு புனிதமான வியாழக்கிழமை, அதுவும் அரஃபாவினுடைய நாள் தொடங்கக்கூடிய மக்ரிபில் ஓதுனீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. எனவே இன்ஷா அல்லாஹ் ஓத தெரிஞ்சவங்க பார்த்து ஓதுங்க, ஓத தெரியாதவங்க இதை போட்டு காதில் கேட்டுட்டு ஆமீன்னு சொல்லுங்கள். இல்லை நான் ஓதணும் தமிழில் இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் நான் தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் கொடுக்குறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இது ஒவ்வொன்றுமே பொக்கிஷமான திக்ருகள்.
கண்டிப்பாக இதை ஓதக்கூடிய அந்த நல்ல பரக்கத்தான நேரத்திலாவது நம்முடைய தலையெழுத்தை நம்முடைய ரப்பு நமக்கு பிடிச்சது போல் மாற்றி கொடுக்கட்டும். ஏன்னா நம்ம எல்லோருக்குமே நிறைய தேவைகள் இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. கண்டிப்பாக அனைத்தையுமே அல்லாஹாலா அறிந்தவனாக தான் இருக்கிறான். கண்டிப்பாக இதை ஓதக்கூடிய நேரத்திலேயாவது அல்லாஹாலா நம்முடைய அனைத்து துவாக்களையும் நமக்கு அங்கீகரித்து கொடுக்கட்டும். எனவே இந்த மிகச்சிறந்த 40 ரப்பனா துவாக்களையும் ஒரே இருப்பில் ஓதக்கூடிய நிர்பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.